இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அழகான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா முதல் ஆளாக போய் நிற்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. அதே மாதிரி ரொம்ப தைரியமானவங்களும் நல்ல ஒரு துணிச்சல் மிக்கவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. விளையாட்டில் நல்ல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி போட்டி பந்தயம் அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு போட்டியில் கலந்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இஷ்டப்பட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இந்த பெரும்பாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப புகழ்ச்சியை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சுயநலம் அதிகமாக தான் இருக்கும். ஆலயம் அதே மாதிரி ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொதுமக்களுக்கு அதிகம் உதவி செய்கிறது, சமூக தொண்டு செய்கிறதுலாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தலைமை பொறுப்பு இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி இந்த தலைமை பொறுப்புலாம் வரும். பழமையான விஷயங்களை தேடி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடியவங்க, உண்மையை விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கும் அதே போல் நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கிறோமோ மற்றவங்களும் அதே மாதிரி உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கொஞ்சம் இலகிய மனப்பான்மை உடையவங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஈகை, கொஞ்சம் தயால குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ரொம்ப ஒழுக்கமாகவும் மனிதாபிமானம் உள்ளவங்களாகவும் இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சகோதரருக்கு சகோதரிக்கு ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு ஹெல்ப் அப்படின்னா முதல் ஆளாக நிற்கக்கூடியவங்க தனுசு ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த உறவினர்களால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தான். அதே மாதிரி உறவினர்களால் ஏதாவது இடர்பாடுகள் தான் இவங்களுக்கு அதிகமாக வரும். உங்களை நம்ப வச்சு ஒரு சில விஷயத்தெல்லாம் அவங்க செஞ்சுருவாங்க. அதே மாதிரி உறவுகள் உங்களை தூண்டி விட்டு கெட்ட கெட்ட விஷயங்களை செய்ய வைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப இனிமையான குரல் வளம் உள்ளவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. கம்பீர தோற்றமும் இலகிய மனப்பான்மையும் உடையவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் அப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த சில வாரமாகவே பிரச்சனையாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி மாற இருக்கா, இந்த வார கிரக நிலையாவது உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். தலைமை கிரகமான சூரியன் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கிறதுனால கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனைகள், எல்லாமே படிப்படியாக குறையும். சூரியன் சிம்ம ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டம் ரொம்ப விசேஷமான அமைப்பு நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு. குரு மிதுனத்திலும் சனி பகவான் மீனத்திலும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் இந்த காலகட்டத்தில் கடகத்திலும் சிம்மத்தில் மாறி இருக்காங்க. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் தற்போது வந்து கன்னி ராசியில் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறார். நல்ல விசேஷமான நிலை. புதன் குரு இவங்க இரண்டு கிரகங்களும் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ரொம்ப அட்டகாசமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி பாக்கியாதிபதியான சூரியன் எட்டில் மறைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஒன்பதாம் இடத்துல சூரியன் மறைந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு உதவி கிடைக்கும். அதே மாதிரி பாக்கியங்கள் நிறையா கிடைக்கும். கோவில் திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமையும். கோவில் தொடர்பாக ஏதாவது ஒரு இது உதவி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வீங்க. ஒரு சிலர்லாம் கோவில் திருப்பணிக்காக உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்க. பொருள் தானமாக இல்லைனாலும் உங்களுடைய உழைப்பையாவது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் போய் பொது பணியெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளியில் எங்கேயாவது யாத்திரை போகலாம், ஆன்மீக பயணம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ரொம்ப ஏற்ற காலகட்டமாக அமைந்திருக்கு. வெளியில் எங்கேயாவது செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த வார தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்த குரு சுக்கிரன் இருவரும் ராசியை பார்க்க இருக்கிறாங்க. இரண்டு சுப கிரகங்கள் ரொம்ப வலுவாக நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுனால ராசியோட முதுகெலும்பு என்று சொல்லக்கூடியது இந்த ரெண்டு கிரகங்களும் தான். இந்த ரெண்டு கிரகங்களும் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அப்படி பாதிப்பே வந்தால் கூட அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. பிறரை கெடுத்து வாழ தெரியாது. அதே மாதிரி தனுசு ராசி என்பர்கள் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்புறது தான். நிறைய பேர்த்த நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இனி உங்களுக்கு படிப்படியாக நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வருகின்ற காலகட்டம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக தந்தை வழி உறவுகளால் நிறைய நன்மைகள், நிறைய உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பாதிப்புகள், ஏதாவது உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நான் வரையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு தந்தை தொடர்பான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும்.
உங்களுடைய உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. ஒரு சில டைம்லாம் உங்களை ஏமாத்திருந்திருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சிலர்லாம் டக்குன்னு வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது மிகப்பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்பா சொத்து நீண்ட நாளாக உங்களுடைய கைக்கு கிடைக்காம இருந்த அந்த சொத்துல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். கோர்ட்டு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஒன்பதாம் இடத்துல சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே தொழிலில் கொஞ்சம் பயம், ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இல்லாமல் நிறைய கஷ்டங்கள், நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு தொழிலையும் இறங்குவீங்க. முடியாது அப்படின்னு ஒரு ஒதுக்கி வச்ச ஒரு தொழிலை கூட இந்த காலகட்டத்தில் கையில் எடுப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. தொழில் அமைப்பு சரியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடை திறக்கிறோம், ஆனால் போதுமான வாடிக்கையாளர்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்கல்ல, நல்ல ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையிலேயே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே வெற்றி பெற முடியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. நான்காம் இடத்துல சனி இருக்கிறதுனால அம்மா சார்ந்த விஷயத்துல, அம்மா சார்ந்த உறவுகள் விஷயத்துல ஏதாவது மனம் வருந்துற மாதிரி அல்லது உங்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி என் பேச்சு கேட்கல, உன் பேச்சு கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். உறவுகள் மத்தியிலேயே, அம்மா சொந்த வழியில், தாய்மாமன் வழியில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற ஒரு வேளை ரெண்டு மாமன்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை எதுவும் பேச வேண்டாம். தூர இடத்துல இருந்து ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்கிறதுனால அம்மாவிடம் சில விஷயங்கள்ல அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. அம்மா இருக்கிறவங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க. அல்லது உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நபர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவு எடுக்கிறது நல்லது. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு படிப்படியான வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பவர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.